வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் சிங்கப்பூர் திராவிட செல்வன் அவர்களுக்கு சொர்க்கத்திலிருந்து அவருடைய முன்னோர்கள் மற்றும் பிரபல திரை இசை பாடகர் டி எம் சௌந்தரராஜன் ஐயா அவர்களும் வாழ்த்துக்கள் அனுப்பியிருந்தார்கள். அதில் அவரது தந்தை திரு மாரிமுத்து அவர்கள் குறிப்பிடும் பொழுது, எனது மகன் இரண்டாவது மகன் பிறக்கும் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதிக ஈடுபாடு இருந்த காரணத்தினால் திராவிட செல்வன் என்று பெயர் வைத்ததாகவும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவரது தாயார் திரு பாப்பு என்ற கண்ணம்மா அவர்கள் குறிப்பிடும் பொழுது, அவர்கள் சொந்தமாக நடத்தி கொண்டிருந்த அண்ணா தோசை கடை அதில் பணிபுரியும் பொழுது அந்த காலத்தில் வானொலி மட்டுமே இருந்த காரணத்தினால் வானொலி மட்டும் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதில் TMS பாடல்கள் பல பாடல்கள் அதிக பெரும்பான்மையாக ஒளிபரப்பப்படும். அந்த பாடல்களை எனது இரண்டாவது மகன் கருவில் இருக்கும் பொழுதே கேட்டிருப்பான் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் TMS ஐயா அவர்களுக்கு தீவிர ரசிகனாக அன்றே அவன் மாறியிருக்கிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். ஐயா டி எம் சௌந்தரராஜன் அவர்களின் குறிப்பிடும் பாடல்களை கேட்டு தீவிர ரசிகனான அன்பு தம்பி திராவிட செல்வனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறியது மட்டுமல்ல, உடல்நலத்தையும் நன்றாக பார்த்துக்கொள், எனது பாடல்களை பதிவேற்றம் செய்து அதை ஆவணமாக பாதுகாத்து வைத்துக் கொண்டிருக்கும் திராவிட செல்வனுக்கு எனது அன்பு வாழ்த்துக்கள். அது மட்டுமல்ல, அவர் நான் பாடிய பாடல்கள் திரைப்படத்தில் இடம்பெறாத பாடல்களையும் தேடி பிடித்து அதை ஆவணம் செய்வது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் உள்ளது. வருங்கால சந்ததிகளுக்காக அதை நான் பதிவிடுகிறேன் என்று அவரும் அது கூறியிருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. என்றென்றும் எங்களது ஆசையும் அன்பும் அவருக்கு உண்டு என்று குறிப்பிட்டுள்ளார்கள். மற்றும் அவரது முன்னோர்கள் தாத்தா பாட்டி உறவினர்கள் அனைவருமே அவருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.